வணக்கம் மக்களே, இந்த சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஜப்பான் நாட்டின் நாகசாகி கடலின் நடுவே மனித காலடிகள் மறந்துவிட்ட ஒரு சிறிய தீவு இருக்கிறது. அதன் பெயர்தான் Hashima Island. வெளியில் பார்த்தால் அந்த தீவு ஒரு பெரிய கப்பல் போல காட்சி தரும். அதனால தான் இதற்கு பேட்டில்ஷிப் ஐலண்ட் அல்லது கன்கான்ஜிமா என்ற பெயரும் வந்தது. ஆனால் இந்த தீவின் வெளிப்புற தோற்றத்தை விட உள்ளே மறைந்திருக்கும் கதைகள் தான் மனிதர்களின் மனதை உறைய வைக்கும். ஒரு காலத்தில் இந்த தீவு உயிரோடு துடித்தது. சிரிப்புகள், குழந்தைகளின் ஓட்டம், தொழிலாளர்களின் வியர்வை, இயந்திரங்களின் சத்தம் என்று முழுக்க முழுக்க மனித வாழ்க்கை நிரம்பிய இடமாக இருந்தது. ஆனால் இன்று அந்த எல்லாம் நினைவுகள் மட்டும்தான் இடிந்து விழும் கட்டிடங்களின் இடைவெளியில் சத்தமில்லாமல் நின்று கொண்டிருக்கின்றன. Hashima Island இன் வரலாறு 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தொடங்குகிறது. ஜப்பான் வேகமாக தொழில்மயமாகிக் கொண்டிருந்த காலம் அது. நாட்டின் வளர்ச்சிக்கு எரிபொருள் தேவைப்பட்டது. அப்போது கடலுக்கு அடியில் இருக்கும் நிலக்கரிதான் ஜப்பானின் உயிர்நாடியாக இருந்தது. Hashima Island அடியில் பெருமளவில் நிலக்கரி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதும் அந்த தீவு ஒரு சாதாரண பாறையிலிருந்து நாட்டின் மிக முக்கியமான தொழில்துறை மையமாக மாறியது. மிட்சுபிஷி என்ற பெரிய நிறுவனம் இந்த தீவை முழுவதுமாக கைப்பற்றி சுரங்கத் தொழிலை ஆரம்பித்தது. கடலின் நடுவே ஒரு சிறிய நிலப்பரப்பில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. இடம் குறைவாக இருந்ததால் Hashima Island உலகின் மிக உயரமான கான்கிரீட் குடியிருப்புகள் கட்டப்பட்டன. ஜப்பானில் முதன்முறையாக கான்கிரீட் குடியிருப்பு அமைக்கப்பட்ட இடம் இதுதான். அந்த காலத்தில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கும் குறைவான பரப்பளவில் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்தனர். இது உலகிலேயே மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட இடமாக Hashima Island ஐ மாற்றியது. பள்ளிகள், மருத்துவமனைகள், திரையரங்குகள், கடைகள், கோவில்கள், விளையாட்டு மைதானங்கள் என ஒரு முழு நகரத்திற்கு தேவையான எல்லாமே அந்த தீவுக்குள் இருந்தது. கடலின் நடுவே இருந்தாலும் வெளியுலகத்துடன் தொடர்பே இல்லாமல் அவர்கள் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்தனர். ஆனால் அந்த வாழ்க்கை வெளியில் தெரிந்த அளவுக்கு அழகானதல்ல. Hashima Island அடியில் கடலுக்கு கீழே ஆழமாக இருந்த சுரங்கங்களில் தொழிலாளர்கள் உயிரை பணயம் வைத்து வேலை செய்தனர். சுரங்கங்களில் காற்று குறைவு, வெப்பம் அதிகம், விஷவாயுக்கள் நிரம்பியிருக்கும். ஒரு சிறிய தவறு கூட உடனடி மரணமாக முடிந்துவிடும். பல தொழிலாளர்கள் அந்த சுரங்கங்களில் சிக்கி உயிரிழந்தனர். சிலர் விபத்தில், சிலர் மூச்சு திணறலில், சிலர் உடல் சோர்வில். குறிப்பாக இரண்டாம் உலகப் போரின் காலத்தில் கட்டாய தொழிலாளர்களாக கொண்டு வரப்பட்ட பலர் இந்த தீவில் மனித உரிமை இல்லாமல் வேலை செய்ய வைக்கப்பட்டதாகவும் அவர்களில் பலர் திரும்பிச் செல்லாமலேயே இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கடலின் மேல் அமைந்திருந்த அந்த நகரம் வெளி உலகத்திற்கு ஒரு கனவு போல தோன்றினாலும் உள்ளே வாழ்ந்தவர்களுக்கு அது ஒரு மூச்சு திணறல் நிறைந்த கூண்டு போல இருந்தது. இயற்கை காற்று இல்லை, பச்சை மரங்கள் இல்லை, எங்கு பார்த்தாலும் கான்கிரீட் சுவர்கள்.
குழந்தைகள் கடலை பார்த்தே வளர்ந்தாலும் அந்த கடலில் சுதந்திரமாக நீந்த முடியாது. பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லோரும் அந்த தீவின் சுவர்களுக்குள் அடைக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தனர். காலம் நகர்ந்தது. நிலக்கரியின் முக்கியத்துவம் குறைந்தது. எண்ணெய் மற்றும் பிற எரிபொருட்கள் வந்ததும் ஹாஷிமா ஐலண்ட் நன் தேவை மெதுவாக குறைய ஆரம்பித்தது. சுரங்கங்களிலிருந்து கிடைத்த நிலக்கரி குறைந்தது. தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். ஒரு காலத்தில் உயிரோடு துடித்த அந்த தீவு மெதுவாக அமைதிக்குள் மூழ்கியது. 1999 ஆம் ஆண்டு ஒரே ஒரு அறிவிப்பில் ஹாஷிமா ஐலண்ட் முழுவதுமாக கைவிடப்பட்டது. மக்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் அந்த தீவை விட்டு வெளியேறினர். வீடுகளில் இருந்த பொருட்கள், பொம்மைகள், பாத்திரங்கள், படுக்கைகள் எல்லாம் அப்படியே விட்டு செல்லப்பட்டன. ஒரு நாள் முழு நகரம் இருந்த இடம் அடுத்த நாளே வெறிச்சோடிய கான்கிரீட் கல்லறையாக மாறியது. அதற்கு பிறகு ஹாஷிமா ஐலண்டுக்கு மனிதர்கள் திரும்பவே இல்லை. கடலின் உப்பு காற்று, புயல்கள், மழை, காலம் எல்லாமே சேர்ந்து அந்த தீவை மெதுவாக சிதைத்தன. கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. சுவர்களில் பிளவுகள் உருவானது. பள்ளிகள், மருத்துவமனைகள், வீடுகள் எல்லாம் பாழடைந்தன. இரவில் அந்த தீவை நோக்கி பார்த்தால் ஜன்னல்கள் இருட்டாக திறந்த கண்கள் போல தோன்றும். காற்று வீசும்போது உடைந்த கதவுகள், இரும்பு கம்பிகள் மோதும் சத்தம் மனித குரல் போல கேட்டதாக பலர் சொல்கிறார்கள். ஹாஷிமா ஐலண்ட் ஐ சுற்றி பல மர்ம கதைகள் உலா வருகின்றன. இரவில் அங்கு விளக்குகள் எரிவதாக சில மீனவர்கள் கூறியுள்ளனர். காலி கட்டிடங்களில் நடக்கும் சத்தங்கள், அடையாளம் தெரியாத நிழல்கள், யாரோ பார்த்து கொண்டிருப்பது போன்ற உணர்வு, இவையெல்லாம் அந்த தீவின் மீது ஒரு சாபம் இருப்பதாக நம்ப வைக்கிறது. ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான உயிர்களின் உயர்வையும் வேதனையும் மரணமும் கலந்த இடம் என்பதால் அந்த இடம் இன்னும் அமைதியை அடையவில்லை என்று பலர் நம்புகிறார்கள். இன்று ஹாஷிமா ஐலண்ட் ஒரு சுற்றுலா இடமாக அறிவிக்கப்பட்டாலும் முழு தீவுக்குள் நுழைய அனுமதி இல்லை. சில பகுதிகள் மட்டும்தான் பாதுகாப்பாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரவில் தங்குவதற்கு முற்றிலும் தடை. காரணம், எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் கட்டிடங்கள் மட்டுமல்ல, அந்த இடத்தின் காணப்படாத ஆபத்துகள் என்றும் சிலர் சொல்கிறார்கள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டாலும் இந்த தீவின் இருண்ட வரலாறு இன்னும் முழுமையாக வெளிச்சத்திற்கு வரவில்லை. ஹாஷிமா ஐலண்ட் என்பது ஒரு தீவு மட்டுமல்ல, அது மனித ஆசைகளின், தொழில்மயத்தின், லாபத்தின் மற்றும் அலட்சியத்தின் ஒரு சின்னம். ஒரு காலத்தில் உயிருடன் இருந்த ஒரு நகரம் இன்று உயிரற்ற கல்லறையாக நின்று கொண்டிருக்கிறது. அங்கு வாழ்ந்தவர்களின் சிரிப்புகள், அழுகைகள், வலிகள், மரணங்கள் எல்லாமே அந்த கான்கிரீட் சுவர்களுக்குள் இன்னும் ஒலிக்கின்றன போல உணர வைக்கும். ஹாஷிமா ஐலண்ட் ஐ நினைத்தாலே மனிதன் இயற்கையை கட்டுப்படுத்த நினைத்தால் ஒரு நாள் அதற்கான விலையை கட்டியே ஆக வேண்டும் என்பதற்கான ஒரு பயங்கர நினைவூட்டலாக தான் அது நிற்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.